Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வர்றாருங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தஞ்சு நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்காக பாருங்க, டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த முடிவு எடுக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்? விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே ராசி எதுனா விருச்சக ராசி தான். இவங்க ஒரு விஷயத்த சொல்லாதன்னா அந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை.
எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும், எப்படியாச்சும் அந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதுதான் விருச்சகம். ஏன்னா இது எட்டாவது ராசி, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ராசி, பயங்கரமா யோசிக்கக்கூடிய ராசி, நிறைய கற்பனை கொண்ட ராசி எதுனா அந்த விருச்சக ராசி தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாருங்க. ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க லைஃப்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டுறது யாருங்க? ஜாதகத்துல சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு கலை, இசை, ஆசை, இனிப்பு சார்ந்தது எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, மனைவிங்கிற ஸ்தானத்தை கொடுக்கறது யாருங்க? சுக்கிரனுங்க. பெண்களுக்கு செவ்வாய், ஆண்களுக்கு சுக்கிர பகவான். ஒரு அழகான பொருள் வாங்கணும்னா சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் வேணும். ஒருத்தர் வெள்ளையும் சொல்லையுமா நீட்டா ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு போறாருன்னா அவர் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தரை பார்த்த உடனே பிடிக்கும் பாருங்க, அவங்க பார்த்தோன்னா ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை இருக்கும் பாருங்க. அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிரன் சூப்பரா இருப்பார். குழந்தை மாதிரி குணம் உள்ளவங்க எல்லாருமே சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் பெற்றவங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதோடைய அதிதேவதை யாரு? மகாலட்சுமி. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். பெருங்கொண்ட பணத்துக்கும் யாருங்க அதிபதி? குருங்க. ஒரு மனிதர் ஒரு மனிதனுக்கு டக்குன்னு யோகம் கிடைக்குதுன்னா பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வரும். சுக்கிர புத்தி வந்தாலும் சுக்கிர தசை வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதான்னு. ஏன்னா வந்த உடனே யோகத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏன்னா இவருக்கு என்ன சொல்லுவாங்க? அசுர குரு. அப்ப சுக்கிர பகவான் ஜாதகத்துல மெயினா நல்லா இருக்கணும். இப்ப இதை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இந்த சுக்கிர புத்தி வருது, இதுல இது நடக்கும், இது நடக்காது, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அதனால தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி, அவர் எப்படி உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு திருமண வாழ்க்கையை முடிவு பண்றதே அவர் தாங்க. உங்க வாழ்க்கையில திருமண வாழ்க்கை, அடுத்து பெண்கள், அதாவது பொதுமக்களுடைய தொடர்பை காட்டுவாங்கல்ல, அரசியல், இது ஒரு அதுதான் அதிபதி, மக்கள் தொடர்பு, அரசியல் சார்ந்த விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நிம்மதியா தூங்குவீங்களா தூங்க மாட்டீங்களா, அயன சயன போகத்தை காட்டக்கூடிய அதிபதி, வெளிநாடு வெளியூர், இது எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணணும். உங்க விருச்சக ராசி பிரகாரம் அவர் தான் கோச்சாரத்துல.
இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் எங்க இருக்காரு உங்களுக்கு? உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுல செவ்வாய் பகவான் வீட்டுல மேஷத்துல இருக்கிறார். மேஷத்துல இருக்கிறது நல்லதா கெட்டதா? உங்களுக்கு அதிபதி செவ்வாய் அவர் தானே, அவர் வீட்டுல இருக்கிறது நல்லது தானே. உங்களுடைய ராசி அதிபதி எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடத்துல போய் பலமா இருக்கிறாரா? அதுவும் இன்னும் பத்தாம் இடத்துல எப்ப வருவார்? ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்துல நீசத்துல இருந்து வெளில வர்றாரு. மிகப்பெரிய ராஜயோகம் இருக்கு ராஜா. விருச்ச ராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் இங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க விருச்ச ராசிக்காரங்க. ஏன்னா நாலு மாசம் உங்கள்ட்ட தைரியம் இல்லை, நல்ல ஒரு குழப்ப குழப்பத்துல இருந்து நிறைய தடுமாற்றத்துக்கு போய் வாழ்க்கையை நொந்து போய் நூலாய் போய் நிறைய தடையில பார்த்துட்டு இருக்கீங்க விருச்ச ராசிக்காரங்க, விருச்ச லக்கணக்காரங்க. கேளுங்க, நல்ல நிலை நல்ல சிந்தனை என்கிட்ட இல்லை, நான் இப்படி இருந்ததே இல்லை வாழ்க்கையில, இது மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையை சந்திச்சதே கிடையாது, எல்லாமே தொழிலெல்லாம் அப்படியே முடங்கி போய் நிக்குது, உத்தியோகம்னா சரியா கிடைக்கல, வேலை கிடைக்காம தடுமாறுறேன். இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் சரியில்லாம இருக்காரோ இல்ல சனி பகவான் சரியில்லாம இருக்காரோ இதுக்கு எல்லாம் எடுத்து பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. குடும்பத்துல செலவு நிறைய இருந்துச்சு, வருமானம் சரியா இல்லை, இன்கம் வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. நான் ஒரு இடத்துல பணம் கொடுத்தேன், நம்பி கொடுத்துட்டேன், ஒரு மூணு மாசம் முன்னாடி கொடுத்துட்டேன். அந்த பணத்தை திருப்பி கேட்டா என்ன சண்டைக்கு வர்றாங்க. ஒரு இடத்த விற்க போய் சேல்ஸ் பண்ணி எல்லாமே ஏஜென்ட்டை பிடிச்சி எல்லாமே சேல்ஸ் பண்ண போய் ரெடியா நிக்கிறோம், ஆனா அந்த இடத்த விற்க முடியல. அதுல ஒரு வில்லங்கா இருக்கு, எனக்கு இப்பதான் தெரியுது ஏன்டா அந்த இடத்த போய் வாங்கணும். இது மாதிரி நிறைய பேருக்கு தடையை கொடுத்துருப்பாரு. அடுத்து திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, பேசி முடிவு பண்ணி இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லி இன்னைக்குதான் இன்னைக்குதான் கல்யாணம் சொல்லி கிட்ட போறாங்க. நாங்க கல்யாணத்துல திருமணத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏமாற்றம், வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கல. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருங்க? மேஷங்க. இனிமேல் தாங்க அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு தாங்க உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. பயங்கரமான ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வருது. தைரியத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் விட்டக்கூடாது. நான் விருச்சக ராசி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றது அப்படிதான். இனிமேல் நம்ம எப்படி பயணிக்கணும்? யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுங்க. ஒவ்வொருத்தருக்கும் கர்மான்னு ஒவ்வொரு இறைவன் கொடுத்திருப்பாரு. அந்த கர்மாவை நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேறணும், அதான் உங்களுடைய சிந்தனையா இருக்கணும். விருச்சக ராசி எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இனிமே லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரப்போகுது. எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போகக்கூடிய நேரம் வருதுங்க. வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். நிறைய பேர் வேலை கிடைக்கலையா, வேலை உத்தியோகம் இப்ப சூப்பரான வேலை, அனுகுணம் அனுகுணமான வேலை, நல்ல ஒரு வேலை உத்தியோகம் கண்டிப்பா உங்களுக்கு விருச்சக ராசிக்கு இருக்குது. எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் தேடி வரும். எதனால சொல்லுங்க? உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்து உங்க ராசியை பாக்குறாரா? இப்ப ப்ரமோஷனை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா?
அது மட்டும் இல்லைங்க, பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து பலமாகிறாருங்க. சூரியனுடைய பார்வை செவ்வாய் பத்தாம் இடத்துல. அப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறது யாரா இருப்பீங்க? நீங்களா இருப்பீங்க, விருச்ச ராசி தான் இருப்பீங்க. வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழிலாளியா உள்ளாலும் முதலாளியாக ஆகக்கூடிய நேரம் இந்த நேரம். யார் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கோ தொழில் பண்றவங்க தைரியமா தூக்கி வச்சு அடிங்க, செம்ம லக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் வர்றாரு, அதனால தொழிலை பண்ணுங்கன்னு நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது. வேலை தொழில் ரெண்டுமே நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எத்தனை பேருங்க கடன் இருக்கு? லோன் கேட்டிருக்கீங்களா? நிறைய பேங்க்ல போய் லோன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? லோன் சாங்ஷன் ஆகலையா? ஆனா இப்ப சாங்ஷன் ஆகும் பாத்து. எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், லோன் சாங்ஷன் ஆகும், உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, எந்த ஒரு தடையும் உங்களுக்கு இனிமேல் இருக்காது. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு ராஜா. நல்ல டைம் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இப்ப சூப்பரா இருக்கும். பிடிச்ச பெண்ண திருமணம் பண்ணுவீங்க, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சுக்கிர பகவான் சூப்பரா இருப்பாரு. இப்ப எத்தனை பேர் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் பிளான் பண்ணிருக்கீங்க? கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே பண்ணிக்கங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கு, பாத்துக்குங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. ஆனா வீடு தான் வாங்கணும், இடம் தான் காசுல போடணும். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்காரு. அப்ப இடத்துல பூமியில காசை போடுங்க. உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்காரு. கண்டிப்பா இடம் பூமி உள்ள வில்லங்கம் சரியாகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேசாலும் உங்க பக்கம் சாதகமாகவும் பாத்துங்க. ஏன்னா சூரியன் பாக்குறாரு, வேற எதுவுமே கிடையாது. நேரம் நல்லா இருக்கு, கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சிருங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே சூப்பர் தான். தைரியமா இருங்க. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதுறீங்க எக்ஸாம்? எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்குது. எதிர்பார்க்கறது சூப்பரா இருக்குமே. நான் மருத்துவத்துறை படிச்சு எக்ஸாம் எழுதுறீங்க, நல்லா இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட், இது எந்த சம்மந்தமாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்புக்குள்ளே பெரிய அளவுக்கு சாதிப்பீங்க. அரசியல், அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும், பார்த்துக்குங்க. நண்பர்கள், கூட்டாளி, குழந்தை பாக்கியம் நிறைய தாமதமாகலாம் கிடைக்கும், பார்த்துக்குங்க. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. சூப்பரா அடிக்கும் பாருங்க லாட்ரி யோகம். நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துருவாரு, பார்த்துக்குங்க. இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும். நீங்க தைரியமா இருங்க. பெண்களுக்கெல்லாம் விளையாட்டுத்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட, I T field, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாருங்க, விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு போயிட்டாங்க. எல்லாமே தடையா இருக்கு லைஃப்ல. நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. விசாகத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்குது. உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. விசாகத்துல பிறந்தவங்க. ஆனால் வேலை உத்தியோகம் மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயம் மாற்ற போறீங்க, ஒரு சுப செலவு பண்ண போறீங்க, பாத்துக்குங்க. வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை சால்வ் ஆகும், பாத்துக்குங்க. வண்டியோ இடமோ பூமியோ ஏதாவது ஒரு சுப செலவு கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம், தொழில் மாற்றம், திருமணத்தில் உள்ள தடை எல்லாமே நீங்கிரும் பார்த்துங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை, பயங்கரமான தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் நிறைய இருக்கும் அனுசத்துல பிறந்தவங்க. இனிமேல் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது பாருங்க.
எடுத்த காரியம் வெற்றி. இடமா வீடா வண்டியா வாகனமா சுப செலவா சுபகாரியமா கண்டிப்பா பண்ண போறீங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். பார்த்துங்க. லாபம் வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு வெளியே போகிறது எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்துக்கலாம். அந்த அனுசரணையில் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், மெக்கானிக்கல் சார்ந்த துறை, மக்கள் தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசத்துக்கு அப்புறம் கேட்டேன்ஸ்ல பிறகு நல்லா புத்திசாலி குணம் இருக்கும். பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயத்தை கரெக்டாக பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை, தடையை, தாமதம் எல்லாமே பார்த்தீங்க. எந்த காரியம் உங்க மனசுல நினைச்ச காரியத்தை சாத்தியம் இல்லை. வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை எல்லாமே தடையை பார்த்தீங்க. வழக்கு சம்மந்த ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக ஏறிச்சு. இது இதுக்கு முன்னாடி தொழில் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, இனிமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு அது அனுகூலம் எல்லாமே தேடி வருது பாருங்க. I T I field, share marketing, commission agency எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு பர்ஃபெக்டா இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த கேட்டனஸ்ல பாருங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.